அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி உருவாகியது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழகத்தில் மீண்டும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். நாளை நாட்கள் ஜனவரி மாதம் 4ஆம் தேதி எந்த மாவட்டத்திற்கு கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என முக்கியமான அறிவிப்புகள் தற்போது வெளியாகிறது. எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்து வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் நாளை நாட்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாகவும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளுக்கும் நாளை நாட்கள் பல்வேறு இடங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதிகாலை வேளையில் அதிகமாக பனிமூட்டம் காணப்படும் எனவும் 2 முதல் 3 டிகிரி செல்சியஸிற்கு வெயிலின் தாக்கம் அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு குறைய தொடங்கும் எனவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் வரக்கூடிய ஜனவரி மாதம் 10ஆம் தேதி வாக்கில் இலங்கையொட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக ஜனவரி மாதம் 10, 11, 12 ஆகிய அடுத்து வரக்கூடிய 3 நாட்கள் கடலோர மாவட்டங்களான சென்னை, காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், நாகப்பட்டினம், திருவாரூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கும் அன்றைய நாட்கள் கன முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு கண்டிப்பாக கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் தமிழகத்தில் பல்வேறு இடங்கள் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். பல்வேறு மாவட்டங்களுக்கு அடுத்த சில நாட்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் வறண்ட வானிலை நிலவக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை நாளை நாட்கள் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசர் மிதமழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 31 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 28 வரை இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கு எந்த விதமான எச்சரிக்கை கொடுக்கப்படவில்லை என தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஆனால் ஜனவரி மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் மீனவர்களுக்கு எச்சரிக்கை இருக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் குறிப்பிட்ட இடங்களுக்கு மட்டும் கன முதல் மிதமான மழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.